யாழ் தொலைக்காட்சி, தமிழர் எம் இரத்த பந்தம்.
நாட்டில் மீண்டும் தலை தூக்கும் மலேரியா. நாட்டை உலுக்கிய பொரளை துப்பாக்கி சூடு வெளியானது காரணம். இஸ்ரேலை தாக்கிய தமிழ் இளைஞர்கள் தேடிச் சென்று பழி தீர்த்த மொசாட். வருகின்ற இலங்கைக்கு வரும் டெஸ்லா கார்கள். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பான சர்வதேச விசாரணை வேண்டும். சிவானந்தன் ஜெனிட்டா. தொடர்வது யாழ் டிவியின் விரிவான செய்திகள். இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து பேருக்கு மலேரியா நோய் தொற்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டு பேர் மலேரியா தொற்றுடன் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய இருவரிடத்திலேயே மலேரியா தொற்று காணப்படும் நிலையில் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியை சேர்ந்த குறித்த இருவரும் கடந்த வருடம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியுள்ளனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி நெடுந்தீவை வந்தடைந்த முப்பத்தி எட்டு வயதான ஆண் ஒருவருக்கு மலேரியா உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்பட்டிருந்த நிலையில் கடுமையான நடுக்கம் போன்ற அறிகுறிகளுடன் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்றப்பட்டிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலையில் உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனையில் அவருக்கு மலேரியா ஏற்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. சிகிச்சைகளின் பின்னர் அவரது குருதியில் மலேரியா கிருமிகள் முற்றாக அழிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டாலும் அவருக்கு காணப்பட்ட பல்வேறு நோய் நிலைகளால் அவர் சுய நினைவற்ற நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியை சேர்ந்த முப்பது வயதான இளைஞர் ஒருவரும் டோகா நாட்டில் தங்கியிருந்து நாடு திரும்பிய நிலையில் அவருக்கும் மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இருவருக்கு காய்ச்சலோ அல்லது வேறு எந்த நோய் அறிகுறிகளோ காணப்படவில்லை எனவும் யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்தில் இலங்கையில் மூன்று மலேரியா நோயாளர்களை அடையாளம் காணப்பட்ட நிலையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து பேர் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசரோ என மைதானத்தில் நேற்று இரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் குடு சத்து என்ற போதைப்பொருள் கடத்தல் கும்பலை சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞன் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் களனியைச் சேர்ந்த பகடையா என்று அழைக்கப்படும் சுரேஷ் மதுஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் போலீஸ் காவலில் இருந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் அடையாளம் தெரியாத நபர்கள் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியினால் சுமார் இருபத்து ஆறு முறை சுட்டதாகவும் இதில் ஐந்து இளைஞர்கள் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். இதில் சுரேஷ் மதுஷன் என்று அதிகாலை உயிரிழந்த நிலையில் மற்றொரு இளைஞனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மீதமுள்ள மூவரில் இருவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். இது தொடர்பில் போலீசார் தெரிவிக்கையில், இந்த தாக்குதல் குடு சமைந்த கும்பலால் தாக்கப்பட்டதாகவும் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் நேற்று இரவு சம்பவ இடத்திற்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மற்ற இளைஞர்கள் சகஸ்புர பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதிற்குட்பட்டவர்கள். இந்த தாக்குதல் துபாயில் தலைமறைவாக உள்ள இரு போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். பொரளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் அருகம்குடாவிற்கு உல்லாச பயணிகளாக வருகின்ற இஸ்ரேலியர்கள் மொசாட் அமைப்பின் உறுப்பினர்களாக இருக்கலாம் என்று சில முஸ்லிம் தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். நாடாளுமன்றத்திலும் பிரதேச சபைகளிலும் மத்தியிலும் மொசாட்டின் இலங்கை வருகைக்கு எதிரான தீர்மானங்களையும் எடுத்து வருகின்றனர். மொசாட்டின் இந்த ரகசிய நடவடிக்கை தொடர்பிலான பல்வேறு கண்டனங்களும் எதிர்ப்புகளும் முஸ்லிம் தலைமைகளால் எழுப்பப்பட்டு வருகின்றன. உண்மையிலேயே மொசாட் உறுப்பினர்கள் ரகசியமாக இலங்கைக்குள் நுழைய வேண்டிய அவசியம் இருக்கின்றதா? நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னதாகவே இலங்கைக்குள் நுழைந்த மொசாட் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை முஸ்லிம் தமிழர்களுக்கு இடையில் நடந்த பல்வேறு முக்கிய தருணங்கள் தொடர்பில் அறிய வேண்டியிருக்கின்றது. டெஸ்லா உட்பட அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர மின்சார வாகனங்கள் இலங்கைக்கு வரியின்றி நுழைய அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இலங்கையில் வரியில்லா இறக்குமதியை அனுமதிப்பதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரியும் குறைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்பட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டால் டெஸ்லா, ஃபோர்ட், செவ்ரோலெட் மற்றும் இ போன்று அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர வாகனங்கள் இலங்கை சந்தைக்குள் வரியின்றி இறக்குமதி செய்யப்படும். இருப்பினும் அமெரிக்க தரப்பில் இருந்து வந்த இந்த முன்மொழிவுக்கு இலங்கை அரசு முழுமையான ஒப்புதல் அளிக்கவில்லை. இரு தரப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல்களின் போது இலங்கை அரசு இந்த முன்மொழிவை படிப்படியாக பரிசீலிப்பதாக கூறியிருக்கின்றது.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பான சர்வதேச விசாரணை வேண்டும் என நாம் கோரும் அதேவேளை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரசு தலைவரை கண்டித்தும் பாரிய கண்டன பேரணியினை எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி நடாத்த உள்ளோம் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிட்டா தெரிவித்தார். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது.
காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். எனவே நாம் இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே விரும்பியோ விரும்பாமலோ எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்த போது ஆயுத போராட்டம் என்றது கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த முப்பது வருட போராட்டத்தின் போது யுத்த ஆயுத போராட்டமானது மௌனிக்கப்பட்ட போது நாம் இன்று வரை எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற போதும் எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போதும் நாம் தொடர்ச்சியாக ஒரு ஜனநாயக முறையில் அகிம்ச வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் இன்று வரை இனப்படுகொலையை இந்த செய்த இந்த இலங்கை நாட்டு இராணுவமானது எமது உறவுகளுக்கு எந்த விதமான இனப்படுகொலையும் செய்யாத மாதிரி தொடர்ச்சியாக யுத்தம் முடிவெற்ற பின்பும் ஐந்து ஜனாதிபதிகள் தொடர்ச்சியாக வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஸ்ரீலங்கா தேசத்திலே ஐந்து ஆட்சியாளர்களும் உள்ளக பொறிமுறையூடாக இந்த நீதியை வழங்குவதற்கு ஒரு பேரம் ஒரு பேசுகின்ற ஒரு பொருளாக பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று வரையும் நாம் உள்ளக பொறிமுறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத போதுதான் நாம் சர்வதேச நீதியை கேட்டு நின்று தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எனவே இந்த சர்வதேச நீதி பொறிமுறையூடாக கடந்த கால அரசுகளும் மறுத்து இன்று இந்த ஜேவிபி கட்சியான அரசாங்கமானது ஒரு போராட்ட குழுவாக இருந்த போதும் அன்றைய தினம் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற போ போது அவர் சொல்லியிருந்தார், காணாமலாக்கப்பட்டவர்களின் வலி தனக்கு தெரியும், அந்த வலியும் வேதனையும் தெரிந்த நான் அவர்களுக்கான நீதியை வழங்குவேன் என்று. ஆனால் இன்றைக்கு ஆட்சி பீடமேறி எட்டு ஒன்பது மாதங்களை கடந்திருக்கின்றார். ஆனால் எந்த விதமான ஒரு நீதியையும் எமக்கு எந்த ஒரு சமிக்கையையும் காட்டாமல் இருக்கின்ற போதும் நாம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாதங்களாக ஐக்கிய நாட்டு மனித உரிமை ஆணையாளர் இங்கு விஜயம் செய்திருந்தார். அவர் செய்கின்ற போது நாம் உண்மையாகவே இந்த செம்மணி புதைகுழி வடக்கிலும் கிழக்கிலும் எத்தனையோ புதைகுழிகளை பார்வையிட்டு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை பார்த்திருந்த போது நாங்கள் நினைத்தோம் சர்வதேச நீதிக்கு அவர் பரிந்துரை செய்வார் என்று. ஆனால் அவரும் ஒரு ஒப்பந்த அடிப்படையிலேயோ அவரும் உள்ளக பொறிமுறைக்குள் சென்று பார்க்கவதற்கான ஒரு கட்டங்களைத்தான் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார். எனவே நாம் அன்றைய தினம் இந்த உள்ளக பொறிமுறைக்குள் கொண்டு செல்லாமல் எமது நீதியானது சர்வதேச பொறிமுறையூடாக எமக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாக அழுத்த திருத்தமாக சொல்லி வருகின்றோம். அதே போன்று எதிர்வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதியும் நாம் அந்த நீதி பொறுமையை வலியுறுத்துவதற்காகவே நாம் அன்றைய தினம் போராட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலேயே ஒரு ஊடக அறிக்கையையும் நாங்கள் வெளியிட இன்று இருக்கின்றோம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் தொடர்பாக ஊடக அறிக்கை ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எதிர்வரும் முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தினமாகும். இத்தினத்திலே வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தினை நடாத்த உள்ளோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடுகின்றோம். ஆயுத ஆயுத ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மிக பெரும் இனவழிப்பு ஊடாக முடிவுற்று முடிவுறப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரளவ பேரவலத்திற்கு முன்னாலும் அதன் பின்வரும் சிறுவர்கள் பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு, செம்மணி மனித புதைகுழி உட்பட பல பல மனித புதைகுழிகள், சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன்னே நிலைத்து நிற்கின்றது. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணைகள் காலதாமதமின்றி நடாத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரில் குடும்பத்தினரை பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாததாகும். அந்த வகையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் புரட்டாதி மாதம் முப்பதாம் தேதி நடைபெற உள்ள ஐநா மனித உரிமை பேரவையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக இலங்கைக்கு எதிராக கையளிக்கவும் வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளும் முன் முன்வர வேண்டும். செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை வேண்டுமென நாம் கோரும் அதேவேளை உள்ளக விசாரணையை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரசு தலைவரை கண்டித்தும் பாரிய கண்டன பேரணியை எதிர்வரும் முப்பதாம் தேதி நடத்த உள்ளோம். பேரணி கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும், வடமாகாணத்தில் சங்கிலியன் நினைவிடத்தில் தொடங்கி செம்மணி வரையும் பேரணியானது நடைபெற உள்ளது. எனவே இந்த பேரணிக்கு இந்த பேரணிக்கு மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், பல்கலைக்கழக மாணவர்கள், மனித உரிமை செயற்பாளர்கள், தன்னார்வ தொழிலாளர்கள், சங்கங்கள், கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள்கள், ஊடகவியலாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் இந்த பேரணியில கலந்து கொண்டு இந்த பேரணியை வலுப்படுத்த வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா இந்த மாவட்டங்களும் சேர்ந்து சங்கிலியன் வீதியிலிருந்து செம்மணி வரை இந்த பேரணியானது நடைபெறும். எனவே இதில் எந்தவித வேறுபாடுகளும் இன்றி, எங்களுக்குள்ள எந்தவித பாகுபாடுகளும் இன்றி நாம் ஒரு தமிழர்களாக, ஒற்றை தமிழனுக்கு ஒரு ஒரு கொடுமை நடந்தால் அதை தட்டி கேட்கின்ற அத்தனை தமிழர்களாகவும் நாம் இந்த பேரணியில அன்று நீதி கேட்கின்ற நாட்களாக நாட்களாக நாம் எத்தனையோ உரிமைகளை இழந்து நிற்கின்றோம். அத்தனை உரிமைகளுக்கும் அன்றைய தினமாவது நாம் எங்களை ஒற்றுமையை பலப்படுத்தி நாம் ஒன்று கூடி இந்த செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரிலாவது எம் இனத்திற்கான ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் இன்று இந்த பேரணிக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பை நல்கி நிற்கின்றோம். அந்த வகையில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி யோகராஜா கனகரஞ்சினி, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் செயலாளர் ஜெனிட்டா.
இத்துடன் யாழ் டிவியின் இந்நேர செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி.